ஒன்றிய அரசுக்கு தேர்தல் நேரத்தில் மட்டுமே தமிழ்நாட்டின் ஞாபகம் வருவதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி விமர்சித்துள்ளார். மக்களவையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு எதிரான விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய திமுக எம்பி கனிமொழி, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரிலேயே வேலைவாய்ப்பு உறுதி என்று தெளிவாக இருக்கிறது. ஆனால் தற்போதைய மசோதா அதிகாரத்தை ஒன்றிய அரசின் கைகளில் குவிக்கக்கூடிய ஒன்றாக மாற்றப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த மசோதா நூறு நாள் வேலை திட்டத்தில் முதியவர்கள், வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராகவும் மாநில சுயாட்சியை கெடுக்கக்கூடியதாகவும் இருப்பதாக தெரிவித்தார். வ உ சி என்றாலே யாரென்று தெரியாது பாஜகவினருக்கு. தேர்தல் வரும்போதுதான் தமிழ்நாட்டின் ஞாபகம் வரும் என்று விமர்சனம் செய்தார். இத்தனை ஆண்டுகளாக மக்களின் தேவைகளுக்கேற்ப மாநில அரசு வேலைவாய்ப்பை வழங்கிக் கொண்டிருந்ததாக குறிப்பிட்ட அவர், ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வரும் அத்தனை மசோதாக்களிலும் மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி அளிக்கப்படுகிறது என்று குற்றம் சாட்டினார்.